என் பொண்ணுக்கு பர்த்டே செலிப்ரேஷனுங்க, கேக் கட்டிங் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு லஞ்செல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் முட்டையெல்லாம் பாயில் பண்ணிவிட்டு அதெல்லாம் உரித்து வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிரியாணி தாங்க ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பிரியாணி எப்படி பண்ணுற பார்த்தலாமா? ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றிட்டு லவங்கம் பட்டை போட்டுக்கோங்க. பிரியாணி இலை போட்டுட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நறுக்கி வச்ச வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி கட் பண்ணி வச்ச தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் சிக்கன் மசாலா, பிரியாணி மசாலா ஒரு பேக்கெட் ஆட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் போட்டுட்டு அதையும் நல்லா வதங்கணும் எண்ணெயில். அதுக்கப்புறம் கேசரி பவுடர் ஆட் பண்ணியிருக்காங்க, தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா வாஷ் பண்ணி வச்ச ஃபோர் கேஜி சிக்கன் ஆட் பண்ணியிருக்கேங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா அதோடு அந்த மசாலா கூட வந்து தக்காளி கூட வந்து நல்லா மிக்ஸ் ஆக ஆக கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுங்க, கிரேவி ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் சீரக சம்பா அரிசி தாங்க ஆட் பண்ண போகிறோம். அரிசியை வாஷ் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு தண்ணி கொதி வந்ததும் வாஷ் பண்ணி வச்ச அரிசியை ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அரிசி ஆட் பண்ணதும் அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக எல்லாம் நல்லா வெந்துடும். இல்லைன்னா ஒன்று வேகும் ஒன்று வேகாதுங்க. மூடி போட்டு வச்சுக்கோங்க, வேகட்டும். அப்பப்போ எடுத்து எடுத்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும், ஏன்னா அடி பிடிச்சிரும். அதுக்கப்புறம் அது மேலே தம் போடணுங்க. அவ்வளோதாங்க, அரிசி வெந்துருச்சு. நெய் ஊற்றியாச்சுங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதாங்க, முடிஞ்சுதுங்க. நல்லா வெந்துருச்சு பிரியாணி. நல்லா கறி வந்து பூவாட்டம் வெந்திருந்துச்சு.